வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. பொது தேர்தலில் வாக்களிக்க இருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. கெஸ்புல்லாவின் பிரம்மாண்ட சுரங்கம் இஸ்ரேலினால் அழிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்தின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வு எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணிக்கு இடம்பெறும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினாலாம் தேதியன்று சான்றிதழ் விநியோகிக்கும் ஒரு நாள் சேவை மற்றும் நிகழ்நிலை சேவை என்பன இடம்பெற மாட்டாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. பொது தேர்தலுடன் தொடர்புடைய கடமைகளுக்காக திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக இன்றும் நாளையும் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி மீண்டும் பாடசாலை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதே நேரம் நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக நாரகேன்பட்டியவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களமும் இன்றும் நாளையும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் அட்டை பெறாமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்து சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் பதினாலாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டுக்கான தேர்தலில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதனாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நாலு ஆகும். இந்த நிலையில் இதுவரையிலும் வாக்காளர் அட்டையை பெறாதவர்கள் பின்வரும் ஆவணங்களை பயன்படுத்தலாம். தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம், அரசு சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, வயது வந்தோர் அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கும் தற்காலிக அடையாள அட்டை, ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை இவ்வாறான ஆவணங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதேவேளை பொது தேர்தலில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்ட காவல்துறையினர் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை அறுபத்தி நாலாயிரம் ஆகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் வாக்குப்பதிவை கண்காணிக்க உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பார்வையாளர்களும் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனானில் செயல்பட்டு வரும் ஹெஸ்புல்லா அமைப்பிற்கு எதிராக இஸ்ரேல் கடந்த மாதம் முதல் தரைவழி தாக்குதலை தொடங்கியது. கெஸ்புல்லாவின் பல சுரங்க பாதைகளை கண்டுபிடித்து இஸ்ரேல் இராணுவம் அழித்து வருகிறது. இந்த நிலையில் கல்லறை தோட்டத்தில் ஹெஸ்புல்லா அமைப்பினர் அமைத்த பிரம்மாண்ட சுரங்கத்தை இஸ்ரேல் அழித்துள்ளது. இதற்குள் கட்டுப்பாட்டு அறைகள், தூங்கும் வசதி கொண்ட அறைகள் இருந்தன. மேலும் அந்த சுரங்கத்திற்குள் ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன என இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கான ஐசிசியின் சிறந்த வீரருக்கான விருதினை பாகிஸ்தான் அணியின் சுழற்பந்து வீச்சாளர் நோமன் அலி வென்றுள்ளார். கடந்த அக்டோபரில் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை இரண்டுக்கு ஒன்று என கைப்பற்றுவதற்கு பாகிஸ்தானுக்கு உதவுவதில் நோமன் அலி முக்கிய பங்கு வகித்தார். இடது கை பந்து வீச்சாளரான இவர் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் மொத்தம் இருபது விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தென்னாப்பிரிக்காவின் வேகப்பந்து வீச்சாளர் கசிசோ ரபாடா மற்றும் நியூசிலாந்து அணியின் சுழற்பந்து வீச்சாளர் மிட்செல் சாண்டனர் ஆகியோருடனான பலத்த போட்டிக்கு மத்தியில் நோமன் அலி இந்த விருதினை வென்றுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்டில் பாபார் ஆசாம் ஐசிசியின் சிறந்த வீரருக்கான விருதினை வென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.